ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக 28.12.2023 வியாழக்கிழமை அன்று திருநெல்வேலி காஸ்ட் ஆதரவற்ற நபர்கள் இல்லம் பூதத்தான் குடியிருப்பு பகுதியில் மதியம் 12:30 மணி அளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாதம், சாம்பார், ரசம், வத்த குழம்பு, கோஸ் பொரியல், அவியல், பச்சடி, மோர், பாயசம், அப்பளம் ஆகியவை சுமார் 40 நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திருமதி கவிதா எசக்கிமுத்து, சென்னை, திரு சொக்கலிங்கம், பாபநாசம், திரு கந்தசாமி மற்றும் நண்பர்கள், சென்னை, திரு மணிகண்டன், நாகர்கோயில் ஸ்டியார்பட்டி, வி.கே. புரம், திரு சுவாமிநாதன், சென்னை. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கே. சுப்பிரமணியன் 9345366472. நன்றி, வணக்கம்.